கடந்த சில ஆண்டுகளாக india கனடா இடையே நிலவி வந்த மோதல் நிலை தற்பொழுது மெல்ல மாறி வருகிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை மீண்டும் புதுப்பிக்க ஒரு முக்கியமான முன்னேற்றம் உருவாகியுள்ளது. இதற்கிடையில் கனடா வெளியுறவு அமைச்சர் AnitaAnand இந்தியாவிற்கு வந்துள்ளார். அவர் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து நீண்ட ஆலோசனையில் ஈடுபட்டார். இந்த சந்திப்பு இரு தரப்பு உறவை வலுப்படுத்தும் நோக்கில் நடைபெற்ற முக்கிய பேச்சுவார்த்தையாக கருதப்படுகிறது. டெல்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்புக்கு பிறகு இரு நாடுகளும் இணைந்து புதிய இரு தரப்பு ரோட் மேப் ஒன்றை ஏற்றுக்கொண்டது. இதன் மூலம் வர்த்தகம், எரிசக்தி, தொழில்நுட்பம், விவசாயம் மற்றும் மக்கள் உறவுகளை வலுப்படுத்தும் வழிகள் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி அமைச்சர் அனிதா ஆனந்தின் வருகை india கனடா உறவுக்கு புதிய உயிர் ஊட்டும் என்று தெரிவித்துள்ளார். முன்பு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அப்பொழுதைய கனடா பிரதமர் JustinTrudeau எந்த ஆதாரமும் இல்லாமல் இந்தியாவுக்கு தொடர்பு இருக்கலாம் என ஒரு பயங்கரவாத சம்பவத்தில் குற்றம் சாட்டினார். இதனால் இரு நாடுகளின் உறவு கடுமையாக பாதிக்கப்பட்டது. அந்த சம்பவத்திற்கு பிறகு ட்ரூடோ அரசுக்கு எதிராக கனடாவில் மக்கள் அதிருப்தி அதிகரித்து அவர் பிரதமர் பதவியை விட்டு விலகினார். பின்னர் நடைபெற்ற தேர்தலில் மார்க் கார்னி பிரதமராக தேர்வானார். புதிய அரசின் கீழ் இந்தியாவுடனான உறவை சீர்படுத்தும் முயற்சி தீவிரமாக மேற்கொள்ளப்படுகிறது. அந்த முயற்சியின் ஒரு முக்கிய அடையாளமாகவே AnitaAnand இந்த இந்திய பயணம் பார்க்கப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் india இன்று உலக அரங்கில் ஒரு வலிமையான குரலாக மாறியுள்ளது. நண்பர்களை உருவாக்கும் திறனும் நம்பிக்கை ஏற்படுத்தும் தலைமையும் தான் அவரது அரசியல் நயத்தின் அடிப்படை. அவர் Afghanistan, Australia, Japan, France, America மற்றும் கனடா போன்ற நாடுகளுடன் உறவை புதுப்பித்து இந்தியாவை ஒரு உலக சக்தியாக மாற்றியுள்ளார். இது மட்டுமில்லாமல் ஆப்கானிஸ்தானில் போருக்கு பிறகு மீண்டும் மனிதாபிமான ஒத்துழைப்பை ஆரம்பித்த நாடு இந்தியாதான். மருத்துவம், கல்வி, உணவு தொகை என பல துறைகளில் india அங்குள்ள மக்களுக்கு உதவி வழங்கி வருகிறது. இதன் மூலம் ஆப்கானிஸ்தானின் மீள்கட்டமைப்பில் இந்தியாவின் பங்கு முக்கியமானதாக மாறியுள்ளது. சமீபத்தில் அவர்களுடனும் பல ஒப்பந்தங்களும் போடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ஆஸ்திரேலியாவுடனும் மோடி தலைமையில் உறவு புதிய உயரம் தொட்டுள்ளது. இரு நாடுகளும் கடல்சார் பாதுகாப்பு வணிக ஒப்பந்தம், கல்வி பரிமாற்றம், புதுமை தொழில்நுட்பம் போன்ற பல துறைகளில் இணைந்து பணியாற்ற ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளது. பிரிட்டனுடனும் தடையற்ற ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளது. முக்கிய மேற்கத்திய நாடுகள் எச்சரிக்கையுடன் பார்த்த india இன்று நம்பிக்கையுடனும் கைகோர்க்கும் நாடாக மாறியுள்ளது. மோடி தலைமையின் கீழ் india வெளிநாட்டு கொள்கையில் மனிதம் மற்றும் மரியாதை என்ற இரு அடிப்படைகளை கடைபிடித்து வருகிறது. இன்று கனடாவுடனும் உறவு மீண்டும் சீராகி வருவது தொலைநோக்கு அரசியலின் விளைவாகவே பார்க்கப்படுகிறது. india எப்பொழுதும் அமைதியாகவே செயல்படும். ஆனால் தேசத்தின் மரியாதை என்றால் எந்தவித சமரசமும் இல்லை.
அந்த உறுதியே இன்று இந்தியாவை உலக அரசியலில் உயர்ந்த இடத்தில் நிறுத்தியுள்ளது. Canada, Afghan, Australia, Britain, Qatar போன்ற நாடுகளுடனான உறவு இந்தியாவின் மதிப்பை உலகம் முழுவதும் பிரதிபலிக்கிறது.